कालाग्निरुद्राय नीलकण्ठाय मृत्युञ्जयाय सदाशिवाय सर्वेश्वराय.
ஸ்ரீமன்மகாதேவாய நமः. ஓம் ஈசான சர்வ வித்யானாம் ஈஸ்வரிகம் சர்வபூதானாம் பிரம்மாதிபதே பிரம்மணோதிபதே பிரம்மமே அஸ்து சதா சிவோம்.
ஹரஹர நமோ
பார்வதீபதயே ஹர ஹர மகாதேவம்.
ஹரஹர நமோ பார்வதி
ஹர ஹர மகாதேவம்.
ஹரஹர நமோ பார்வதி
ஹர ஹர மகாதேவம். சிவாய நமக. ஓம் ஹராய நமக. ஓம் மகாலிங்காய நம. ஓம் சிவலிங்காய நமக. ஓம் ஆத்மாய நம. ஓம் ஆத்மலிங்காய நமக. ஓம் கனக கனகலிங்காய நமக.
ஓம் சிவாய நமக.
ஓம் சர்வேஷாய நமக. ஓம் சர்வலிங்காய நமக. ஓம் ரத்னாய நமக. ஓம் ரத்னலிங்காய நமக.
ஓம் சிவாய நமக.
தேவதேவாய நமக. ஓம் ஞானாய நமக. ஓம் ஞானலிங்கநாதாய நமக. ஓம் பரபிரம்மனே நமக.
ஓம் சிவாய நமக.
பக்தவத்சலாய நமக.
ஓம் சிவாய நமக.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. த்ரிதலம் த்ரிகுணாகாரம் த்ரிநேத்ரந்தாயுதம் த்ரியன்ம பாபசம்ஹாரம் த்ரியன்ம பாபசம்ஹாரம் ஏகபில்வம் சிவார்ப்பணம். சம்பஸ்தரோபாமபாமாயதனாம் ஏவம் வேத ஆயதனவான் பவதேரே. ஓம் சகல புவன சிருஷ்டித்ரிசம்காரக துரோபவகர அனுக்கிரக காரணஸ்ய பகவதா அகிலாண்டகோடி பிரம்மாண்ட நாயகாய பக்தவத்சலாய பாப விமோச்சனாய சர்வாவிஷ்டப்பிரதாயகாய பார்வதி பரமேஸ்வராய துப்யம் நமோ நம. ஐரோப்பிய கண்டே கங்கினி தேசே சுசல்லான் சுந்தரதேசே மாநகரே புண்ணியக்ஷேத்திரஸ்ய சர்வாவிஷ்டப்பிரதாயகாய ஞானாம்பாதேவி சமேதசரே ஞானலிங்கநாத பரபிரம்ம தேவஸ்தான மகாபிரதோஷ லிங்கோத்பவ தர்சனாம் கர்மக பஞ்சமுக தரிசன வேதோத்தம மனசாரகோடி மந்திர புஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி.
உலகெல்லாம் உணர்ந்து ஓதுதற்கரியவன் நிலவுலாவிய நீள்மணி வேணியன் அழகில் ஜோதியன் அம்பலத்தாடுவன் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். பணி நேர்மொழி ஆளுமை பங்கரோ வலம் செய்மறை காடலோ கண்ணினால் உம்மை காணாத கதவினை திண்ணமாக திறந்தருள் செய்வீரே. சீரும் திருவும் பொலிய சிவலோக நாயகன் சேவடிக்கு யாரும் பெறாத பேரறிவு பெற்றேன், பெற்றதார் பெறுவார் உலகில். ஊரும் உலகம் கலர உளறி உமை மணவாளனைத்தான் வாரும் விசும்பும் அதியும் வேண்டேன் புவி செல்வம் வேண்டேன்
ஓம் அகோராய நம, வாமதேவாய நம, வித்தோதராய நம, பஞ்சமுகஸ்வரூபனே சங்கு சக்கர கருடமுத்ராங்கம் சமர்ப்பயாமி. நம பார்வதி
வேண்டாதமை கொண்டே வேண்டேன் பன்னு பெரும் பெரும்பொருளும் இறைவா அறிவு பூண்டேன் கோமேனி நிற்புறம் போகவே
ஈஸ்வர சர்வவித்யானாமேஸ்வரிகம் சர்வபூதானாம் பிரம்மாதிபதி பிரம்மணோதிபதி பிரம்மமே அஸ்து சதா சிவம். தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத்.
புற்றுள்வார் தரவுஞ்சோம் உயர்வன்னையுமஞ்சோம் கண்களார் வளைய மண்ணல் கண்ணுதல் பாதம் நன்னி மக்கள் தெய்வம் தனை உன்னல் இணக்கம் கொம்மார் கட்டிலாதவரை கண்டார் அம்மனார் அஞ்சுமார் துன்பமில்லை.
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய தந்தந்திரே அமிர்தகலசகஸ்தாய சர்வாமயநாசனாய த்ரிலோக்யநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணவே நமः. நம பார்வதீபதயே ஹர ஹர மகாதேவம். த்ரியம்பகம் ஜயாமகே சுகந்திம் புஷ்டிவர்த்தனம் உர்வாருகமிக வந்தனः மிருத்யாவசுமாமிருதாத்.
காமத்தில் உரியல்வார் செம்மையாக சங்கரனை ஓமத்தே யாமன்
தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத். ஓம் நமோ நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். ஸ்ரீ மகாலிங்கோத்பவதரிசனாங்கர்ம ஆனந்தமங்களபூர நீராஞ்சன தேவம் தர்சயாமி.
நாகபாசதாராம் பஜே நித்யம் சர்வசத்ரு விநாசினி ஸ்ரீ மகா பைரவசகித பிரத்யங்கரா தேவியை நமோ நமக. மரண ரிபுபிஷ வியாதி தாரித்ரிய நாசனாம் ஆங் ரீங் மகிஷி மகசபட்னி துர்கா பரமேஸ்வரியை நமோ நமக. ஓம் ஆத்தாளை எங்கள் அபிராமவல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம்பு நிறத்தாளை அங்குசபாசாங்குசமும் அங்கை கரும்பும் சேர்த்தாளை பூயடங்க காத்தாளை முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கும் இல்லையே, அன்னையை தொழுவார்க்கு ஒரு தீங்கும் இல்லையே. எல்லாம் வல்ல திருவருளும் குருவருளும் கைகூட ஞானாம்பிகை உடனுரை ஞானலிங்க பெருமானது சன்னிதானம். புண்ணியம் செய்வார்க்கு பூ உண்டு நீருண்டு அண்ணல் அது கண்டு அருள் புரியா நிற்கும் எண்ணிலி பாவிகள் நம்மிறை ஈசனை நன்ன அறியாமல் நழுவுகின்றார்களே என 3000 வருடங்களுக்கு முன்னர் திருமந்திரமாம் தமிழ் வேதம் தந்த திருமூல நாயனார் வழங்கிய கூற்றுக்கு இணங்க மனித பிறவி எடுத்த அனைத்து உயிர்களும் இறைவனை நேரடியாக பூஜிப்பதற்கும் அவனை தொட்டு வழிபடுவதற்கும் முழுமையான அருகதை உள்ளவர்கள் என்கின்ற அடிப்படையில் ஞானாம்பிகை உடனுரை ஞானலிங்க பெருமானது சன்னிதானம் சுவிஸ் மாநகரிலே Bern தலைநகரில் எழுந்தருளி வருகின்ற பக்தர்கள் அனைவரது உள விருப்பங்களை எல்லாம் நிறைவு செய்து பெருமான் அண்ட சராசரங்களை எல்லாம் ஆளுகின்ற இடமாக இந்த இடம் திகழ்ந்து கொண்டிருக்கின்றது. தமிழர்களே தமிழர்களுக்காக பூஜை செய்கின்ற ஆலயமாகவும் உலகில் இருக்கின்ற அனைத்து உயிர்களுக்கும் தலைவனாக விளங்கக்கூடிய அம்மையப்பன் இங்கே எழுந்தருளி சர்வ ஜீவராசிகளையும் ரட்சிக்கின்ற அருள் காட்சி தலமாகவும் திவ்ய கஷேத்திரமாகவும் இங்கே எழுந்தருளிக் கொண்டிருக்கின்ற ஞானாம்பிகை உடனுறை ஞானலிங்க பெருமானது சன்னிதானத்திலே இன்றைய தினம் சிறப்பாக Shivaratri நோன்பானது இனிதே இடம்பெற்று கொண்டு இருக்கின்றது. அந்த வகையில் இந்த அண்ட சராசரங்கள் எல்லாம் அன்னையின் வடிவமாகவும் பிரகிருதி மாயாக விளங்கக்கூடிய அன்னையை தாண்டி உள்ளே அசைவற்று நிற்குணமாக நிரந்தரமாக தோற்றமும் முடிவுமற்று தொடக்கமும் முடிவுமற்று எங்கும் நிறைந்திருக்கின்ற சச்சிதானந்த வடிவமாக விளங்கக்கூடிய சிவ பரம்பொருளை அடைவதற்கு அன்னையினுடைய மாயா சக்திகள் அங்கே வழிவிட்டு கொடுக்க இன்றைய தினம் அண்ட சராசரங்களெல்லாம் அன்னை ஆதிசக்தி தனது வயிற்றினிலே உள்ளடக்கி அவள் சச்சிதானந்த வடிவமாக விளங்கக்கூடிய சதாசிவத்திடம் இரண்டர கலந்து இன்றைய தினத்தினிலே இன்றைய இரவு நாளினிலே அன்னை கண்விழித்து இருந்து சிவபெருமானை வேண்டி பிரார்த்திக்க பரம்பொருள் மீண்டும் இந்த உலகத்தை எல்லாம் படைத்த தினமாக இன்றைய தினம் இந்த Shivaratri தினம் சிறப்பாக இங்கே இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. அது மட்டுமன்றி உலகத்தில் இருக்கின்ற மக்களால் கழிக்கப்படக்கூடிய அனைத்து பொருட்களையுமே தனது உடைமையாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய தியாகசீலனாக விளங்கக்கூடிய பரம்பொருள் அசுரர்களையும் தேவர்களையும் வாட்டி வதைத்த ஆலகால விஷத்தினை தனது கரங்களிலே ஏந்தி தனது கண்டத்திலே நிறுத்திய தினமாக இன்றைய தினம் Shivaratri மகாதினம் இடம்பெறுகின்றது. இந்த தினத்தினிலே உலக உயிர்கள் அனைத்தையும் காக்கும் பொருட்டு பெருமான் நஞ்சு அருந்திய தினமாகிய இந்த Shivaratri தினத்தினிலே இரவு முழுவதும் கண்விழித்து இருந்து பெருமானை நோக்கி இந்த விரதத்தினை நோக்கின்ற அனைத்து அடியவர்களுக்கும் எல்லாம் வல்ல அம்மையப்பன் அன்னைக்கு அருளிய அனைத்து வரங்களையும் கை நிறைய தந்து மனிதகுலத்தின் அனைவரது விருப்பங்களையும் பெருமான் நிறைவு செய்வான் என கூறிக்கொண்டு இன்றைய தினம் இந்த Shivaratri நோன்பினிலே பங்கு பற்றிய அடியவர்களுக்கும் எல்லாம் வல்ல பெருமானது பரிபூர்ண கிருபைகளும் கடாட்சங்களும் கிடைக்கப்பெறுவதோடு உலகமெங்கும் பறந்து வாழுகின்ற அனைத்து ஈழத்தமிழ் உறவுகளுக்கும் அனைத்து உயிர்களுக்கும் எல்லாம் வல்ல அம்மையப்பனது பரிபூர்ண கிருபைகள் கிடைக்க வேண்டி பிரார்த்திப்பதோடு எமது தேசத்தினிலே சுபீட்சமும் நிம்மதியும் சாந்தமும் நிலவ எல்லோரும் இன்புற்று வாழ எல்லாம் வல்ல அம்மையப்பனை பிரார்த்தித்து அமைகின்றோம். திருச்சிற்றம்பலம்.
அது ஒரே
என்றும் மூவாமுகுந்தற்கு இளையவளே பார்த்தவளே உடையன்றி. நட்சத்திராய Sivankovil நட்சத்திராய காலவர் நட்சத்திராய புத்தாங்கி விசாக நட்சத்திராய கீர்த்தனன் நட்சத்திராய கீர்த்தனாமிருக நட்சத்திராய ஹரிஹரன் நட்சத்திராய அவந்தி நட்சத்திராய துர்காய்.